வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யார்? உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் சர்வ வல்லமை படைத்த தேவகுரு பிரகஸ்பதி ஆவார். தற்போது தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இது எந்த கோணத்திலும் உங்களுக்கு நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் வீட்டிலிருந்து வெளியேறி தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் வீடு உச்ச நிலையை அடையும் போது இந்த தீபாவளியில் இதைவிட பெரிய பரிசை வேறு எந்த கிரகமும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இந்த தீபாவளியின் வடிவத்தில் என்னென்ன பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காண கிடைக்கும், என்னென்ன பெரிய பரிசுகளை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு வழங்கப் போகிறார், இந்த முழு விவாதத்தையும் மிகச் சுருக்கமான வார்த்தைகளில் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். முதல் நிலையில் தேவகுரு பிரகஸ்பதி பாக்கியஸ்தானத்தில் பிரவேசித்தவுடன் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்கள் பாக்கியத்தின் நிலை திடீரென்று செயல்படுவதை நீங்கள் காண்பீர்கள். கடந்த காலத்திலே நீங்கள் செய்து கொண்டிருந்த எல்லா வேலைகளிலும் மீண்டும் மீண்டும் தடைகள் காணப்பட்டன. எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பலன்கள் வரவில்லை. ஆகிவிடும் என்று நின்ற காரியங்கள் நின்றுவிட்டன. இப்போது நீங்கள் பாருங்கள், தேவகுரு பிரகஸ்பதி உச்ச நிலையை அடைந்தவுடனே நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்து தடைப்பட்ட காரியங்களையும் முடிக்கப் போகிறார். தந்தையின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். தந்தையுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனை நடந்தால் அது முடிவுக்கு வரும். வீட்டில் விசேஷங்கள் நடப்பதை, சடங்குகளில் உங்கள் ஆர்வத்தை தூண்டுவதை காணலாம். வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் குடியேறும் நிலை குறித்து நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் அதற்கான மிக அழகான யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்கப் போகிறார். தேவகுரு பிரகஸ்பதியின் கையில் 3 பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும் பார்க்கிறார். தேவகுரு பிரகஸ்பதி தனது முதல் பார்வையால் இந்த தீபாவளியில் உங்களுக்கு என்ன பெரிய பரிசை கொடுக்க போகிறார் என்று தெரிந்து கொள்வோம். 1, 2, 3, 4, 5, 5ஆம் பார்வையால் இவர் உங்கள் ராசியின் மீது பார்வையை செலுத்துவார். உங்கள் ராசி என்றால் என்ன? அதாவது 5ஆம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பார். இது ஒரு நபரின் ஆளுமை, எண்ணங்கள், நடத்தை, இயல்பு, முடிவெடுக்கும் திறனாகிய அனைத்து நடவடிக்கைகளும் இந்த இடத்திலிருந்துதான் பார்க்கப்படுகின்றன. உச்சகுருவின் அமிர்த பார்வை உங்கள் ராசியின் மீது விழும்போது கடந்த காலத்தில் இருந்த மன அழுத்தம், மன உளைச்சல், பதற்றம், மனச்சோர்வு ஆகியவற்றால் எப்படி விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவது என்று புரியாமல் இருந்தீர்கள் அல்லவா? இப்பொழுது உங்களுக்கு ஒரு ஞானத்தின் கதவு திறக்கப் போகிறது. இது உங்கள் மன அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும். உங்கள் முடிவு எடுக்கும் திறனை மிகவும் பலமாகவும் நேர்மறையாகவும் மாற்றப் போகிறது. இது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு சிறந்த வெற்றியின் நிலையை சுட்டிக்காட்டும்.
கடந்த காலத்தில் உங்கள் முடிவுகள் தவறாக போயின. என்ன செய்ய விரும்பினீர்கள்? நடந்தது என்னவோ வேறு. இந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஞானத்தின் காரக கிரகம் உங்கள் ராசியின் மீது பார்வை செலுத்துவதால் உங்கள் முடிவு எடுக்கும் திறனை மிகவும் பலப்படுத்துவார். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் நேர்மறையான கண்ணோட்டமும் வெற்றியின் கதவும் திறக்கப்பட்டு வருவதை நீங்கள் காண்பீர்கள். அந்த நிலையிலிருந்து பாக்கியம் உங்களுக்கு துணை நிற்கும். ஏழாம் பார்வையால் உங்கள் பராக்கிரம வீட்டை பார்ப்பார். பராக்கிரம வீட்டின் நிலையில் உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ரகசியம் மறைந்திருக்கிறது. அது என்னவென்றால், உழைப்பு எல்லோரும் செய்கிறார்கள். ஆனால் எப்போது ஏமாற்றம் ஏற்படுகிறது? உழைப்பின் பலன்கள் கிடைக்காத போது. இப்போது தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உழைப்பின் முழுமையான பலன்கள் உருவாகி வருவதை நீங்கள் காண்பீர்கள். மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்களுடனான உறவுகளின் நிலை மிக நன்றாக உருவாகி வருகிறது. வியாபார ரீதியான கண்ணோட்டத்திலே இந்த நிலை உங்களுக்கு மிகவும் அழகான விதத்தில் பலன்களை தருவதை காணலாம். ஒன்பதாம் பார்வையால் இவர் தன் சொந்த வீட்டையும் உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறாரு. இது உங்களுக்கு மிகவும் அழகான நடவடிக்கையின் யோகத்தை உருவாக்கும். எந்த வகையிலும் திடீர் இலாபத்திற்கான கதவுகளை உங்களுக்கு திறந்து கொடுப்பார். இந்த தீபாவளியில பம்பர் பரிசு என்று நம்ம சொல்லுவோம்ல, அது போன்ற நிலையை உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறார். திடீர் இலாபத்தின் நிலை, எந்த வகையிலும் நீங்கள் எங்காவது முதலீடு செய்திருக்கிறீர்கள், அதன் திடீர் லாபம் உங்களுக்கு வரத் தொடங்கும். இந்த காலகட்டத்திலே அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் ஏதேனும் பெரிய முதலீடு செய்தால் அது உங்கள் எதிர்பார்ப்பை விட பல மடங்கு நல்ல இலாபத்தை கொடுக்கும். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். திடீர் லாபத்தின் நிலையின் யோகத்தை உருவாக்குகிறார். மாணவர்களுக்கு கல்வித்துறையிலே வெற்றியின் நிலையின் யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் வாழ்வில் சிறந்த இலக்கை அடைவீர்கள். அதற்கான சிறந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அத்துடன் நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் கல்வி ரீதியான கண்ணோட்டத்தில் நல்ல யோகத்தை உருவாக்குவார். நீங்கள் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தின் பெற்றோராக இருந்தால் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம், தொழில், பாக்கியத்தின் நிலை ஆகியவற்றை பற்றி கவலை கொண்டிருந்தால் இந்த தேவ குரு பிரகஸ்பதியின் ராசி மாற்றம் உங்களுக்கு பிள்ளைகள் சம்பந்தமான நிலையிலிருந்து, கவலைகளில் இருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு பெரிய யோகத்தை உருவாக்குகிறது. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எந்த வகை பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டாலும் அதிலிருந்து நிவாரணம் அளிக்கும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி எடுத்துக்கொள்கிறார். இன்னொரு நல்ல யோகம், எந்த தம்பதியினருக்கு சந்தான பாக்கியத்தில் தாமதம் காணப்படுகிறதோ அவர்களுக்கும் அக்டோபர் 18, 2025 முதல் சந்தான பாக்கியத்திற்கான ஒரு பெரிய நல்ல யோகம் உருவாகப் போகிறது என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். இப்போது இவர் உங்கள் தனஸ்தானத்தின் இரண்டாம் வீட்டின் அதிபதியாகவும் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு மூன்றாவது பெரிய பரிசாக என்ன கொண்டு வருகிறார் என்றால், பணம் சம்பந்தமான உங்கள் அனைத்து தடைப்பட்ட காரியங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். கடந்த காலத்திலே நிதி நிலைமை வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தது அல்லவா?
அது திடீரென்று ஒரு நல்ல ஸ்திரத்தன்மையை எடுப்பதை காணலாம். உங்கள் வங்கிக் கணக்கில் இருப்பு அதிகரிப்பதற்கான ஒரு பெரிய நல்ல யோகத்தையும் இவர் உருவாக்கி கொடுக்கிறார். உங்கள் முடிவுகள், உங்கள் தொழில்துறை, உங்கள் பராக்கிரமத்தின் மூலம் சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் தொழில்துறையில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை பெற்றுக் கொடுப்பார். ஏனெனில் இவர் இதற்கான காரக கிரகம் மற்றும் இரண்டாவது நிலையிலே இவர் உங்கள் ஜாதகத்தில் வாக்கின் காரக கிரகம். அதனால் வாக்கின் நிலையை மிகவும் இனிமையாக மாற்றுவதன் மூலம் உங்கள் குழப்பமான காரியங்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக முடித்துக் கொள்வீர்கள். இந்த மாதிரியான சிறந்த நிலையின் யோகம் தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தேவ குரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக கிடைக்குமா? சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை. நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் அமர்வு உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல வீட்டில் இருக்கிறது முதலில் அவசியம். இதை எப்படி சரிபார்ப்பது? கவலைப்படாதீர்கள். நான் உங்களுக்கு சொல்லும் நிலையை நீங்கள் ஒரு சிறிய சிரமம் எடுத்து உங்கள் ஜாதகத்தை திறந்து சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்தில் இருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் நிலையை எண்ண வேண்டும். எப்படி எண்ணுவது? உங்கள் லக்னத்திலிருந்து 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு, இந்த இடங்களில் தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. முதல் நிபந்தனை இதுதான். இரண்டாவது நிலையில் உங்கள் ஜாதகத்தில் 10 என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது. 10 என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதி இருந்தால் இவர் நீச நிலையை அடைகிறார். மேலும் இந்த 4 இடங்களில் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு மற்றும் 10 என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதி தனது சுபத்தன்மையை இழந்து நீங்கள் விரும்பினாலும் நல்ல பலன்களை உங்களால் பெற முடியவில்லை. ஆனால் அதே சமயம் இந்த 6, 8, 12 அல்லது நீச நிலையில் தேவகுரு பிரகஸ்பதி இல்லை என்றால் இந்த தீபாவளியில் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு மிகப்பெரிய பரிசு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று நம்புங்கள். தேவகுரு பிரகஸ்பதியின் சிறந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓம் குருவே நமஹ என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு மாலை ஜபிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. விஷ்ணு சஹஸ்ரநாம பாடலை படிக்க முடியாவிட்டாலும் அதை கேளுங்கள். கேட்பதன் மூலம் ஒரு பெரிய நல்ல நிலை உருவாகிறது. இந்த சிறிய நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் மிகவும் அழகான பலன்களை பெறலாம். ஆம், ஒரு நிலையை பற்றி நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். தேவ குரு பிரகஸ்பதி 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு அல்லது நீச நிலையில் இருந்தால் யாராவது உங்களை புஷ்பராக கல்லை அணியச் சொன்னாலும் தவறுதலாக கூட அணியாதீர்கள். இல்லையெனில் நல்லது எதுவும் நடக்காமல் பிரச்சனைகளின் கடையை உங்கள் கையால் திறந்து வைத்துக் கொள்வீர்கள். அதனால தவறுதலாக கூட இந்த நிலையை பின்பற்றக்கூடாது. மேலும் நான் சொன்ன விஷயங்களை செய்யுங்கள். குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை செய்து விடுவார். இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கட்டும். உங்கள் அனைத்து விருப்பங்களும் தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இந்த தீபாவளியில் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.